ஹலோ வேஸ், இப்போ நம்ம பார்க்குறது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படத்தை பற்றி தான் அந்த போகிறோம். படத்தோட பேர் கோல்டன் ஐ. இது ஒரு செம ஒரு கேங்ஸ்டர் படம்னு சொல்லலாம், அது மட்டும் இல்லாமல் ஹீஸ்ட் படம்னு சொல்லலாம். அப்படி தான் அந்த படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலில் வந்து கட்டுறாங்க. அந்த ஜெயிலில் ஒருத்தனை போட்டு ஒருத்தன் செம்மடி அடிக்கிறான். அவனை பார்த்தா பயங்கரமாக வந்திருக்கிறான். இருந்தாலும் அப்பாவி மாரி ஒருத்தன் வந்து அடி வாங்குறான். அடி வாங்கிட்டு அப்படியே வந்து கீழே கிடக்குறான். கொத்து உயரம் கொலை உயரம் கிடக்குறான். ஒரு மாசத்துக்கு முன்னாடி அப்படின்னு கதை வந்து தொடங்குது. இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து காட்டுறாங்க. இப்போ நம்ம இவன் ஒரு ப்ரொடியூசர் வரான். அந்த ப்ரொடியூசர் பயங்கர கொடூரமானவனா இருக்கான். அதாவது கதை கேட்டு எவன்லாம் வந்து கதை சரியா சொல்லியோ அவன் கையை காலெல்லாம் முறிப்பான். அப்படிதான் வந்து ஒருத்தன் கதை வந்து சொல்லிட்டு இருப்பான். அப்படி கதை சொல்லி ஸ்கிரிப்ட் வந்து எழுதி கொடுப்பான். அவனை போட்டு அடின்னு அடிச்சு அவன் வந்து எந்த கையிட அந்த ஸ்கிரிப்ட் எழுதிச்சு அப்படின்னு சொல்லி அந்த கையை எடுத்து ஒரு செங்கல் எடுத்து ஒரே அடி அடிச்சு கையெல்லாம் முறிச்சு வச்சிருவான். அப்பதான் இவங்கிட்ட தான் நம்ம ஹீரோவும் வரான். இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கிறான். இருந்தாலும் நம்ம கதை கேட்டா போதும் கண்டிப்பா சக்சஸ் ஆகுன்ற நம்பிக்கை இவனுக்கு வந்து இருக்குது. இப்ப நம்ம ஹீரோ அவன்கிட்ட சொல்லுவான், என்கிட்ட சூப்பரான ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகே, உன்னுடைய ஸ்கிரிப்டை வந்து சொல்லு அப்படிமா. நம்ம ஹீரோவும் ஒரே லைன்ல சொல்லுவான், ஸ்கிரிப்ட் எப்போ ரெடி ஆகும்ன்றான். எனக்கு 4 மாசம் டைம் கொடுத்தா எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். 4 மாசம்லாம் டைம் இல்ல, உனக்கு 4 நாள் தான் டைம். அந்த 4 நாள்ல வந்து எழுதிட்டு கரெக்டாக வந்து வரணும். அப்படி இல்லைன்னா உனக்கு வந்து உசுறு வந்து உன் உடம்புல இருக்காதுன்ற மாதிரி சொல்றான். இப்போ நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரான். பயங்கரமா வந்து ஸ்கிரிப்ட் வந்து எழுதுறான். எந்த ஸ்கிரிப்டுமே அவனுக்கு செட் ஆகல. இப்போ அப்படியே வந்து தலையை கோதிக்கிட்டே வந்து என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஹாலிவுட் படத்தை போட்டு போட்டு பார்த்து அவனுக்கு வந்து நோண்டி நோண்டி பார்க்கறான். எந்த ஒரு கதையுமே செட் ஆகல. இப்போ அப்படியே வந்து டென்ஷன் ஆகி உட்காந்துருக்கான். பக்கத்துல வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கு. 4 நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு கொரியர் தான். அந்த கொரியர் எடுத்து பிரிச்சு பார்க்கறான். அதுல ஒரு மேப் இருக்கு. அந்த மேப்ல நான் தான் வந்து உன் தாத்தா, அதாவது 4 பரம்பரையா அந்த பார்சலை வந்து நாங்க பாதுகாத்துட்டு வரோம். இது ஒரு சாதாரண பார்சல் இல்ல. இந்த மேப்ல தற்போது ஜெயில் இருக்கு. இந்த மேப் வந்து பழைய நம்ம வீட்டோட மேப் தான் அப்படின்னு சொல்றான். இந்த மேப்போட இந்த இடத்துல 100 கோல்டு பார் இருக்குது. அதை வந்து எப்படியாவது வந்து நீங்க வந்து எடுத்துரு. அப்படி எடுக்கல அப்படின்னா இந்த பார்சலோட ஒரு கோல்டு வந்து அனுப்பியிருக்கேன். அந்த கோல்டு எடுத்து செலவுக்கு வச்சுக்க. முடிஞ்சா அந்த இடத்த கண்டுபிடிச்சி அந்த கோல்டு வந்து எடு. அப்படி இல்லை அப்படின்னா நீ வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு மாத்திடுன்னு சொல்றான். இவன் சொல்ற மாதிரியே அது உள்ள ஒரு கோல்டு வந்து இருக்குது. அந்த கோல்டு எடுத்து கடிச்சு பார்க்கறான். அது உண்மையிலேயே கோல்டு தான். இப்போ அந்த மேப் எடுத்து ஜெயிலுடைய புது மேப்பையும் அந்த மேப்பையும் வந்து மேட்ச் பண்ணி பார்க்கறான். ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு. நம்ம தாத்தா வந்து சொன்னது உண்மைதான பிறகு அப்படின்ட்டு அந்த ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்கிறான். அப்ப பக்கத்து வீட்டுல வம்பு எடுத்துட்டு இப்போ வந்து ஜெயிலுக்கு வந்து உள்ள நுழையிறான். ஜெயிலில் உள்ள நுழைஞ்சோடனே மொபைல்ல இருந்து எல்லாமே வந்து வாங்கி விட்டுட்டு இப்போ ஜெயில போட்டு அடைக்கிறாங்க. அங்கதான் முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்குது. அங்க ஜெயில உள்ள போனோடனே பயங்கரமா வந்து ஒருத்தன் வந்து காட்டுறாங்க. இப்போ தண்டை போட்டு பக்கத்துல வந்து ஒருத்தன் அப்பாவி மாதிரி இருக்கான். அவனை போட்டு அடின்னு அடிக்கிறானோ. பக்கத்துல வந்து இவன்ட்ட வந்து வரான் நம்ம ஹீரோட்ட. இங்க ஒரு சம்பவம் நடக்கும் போது அதனால சத்தம் போட கூடாது அப்படின்னு சொல்றான். அதே மாதிரியே இவங்க பக்கத்துல வந்து போறாங்க. பக்கத்துல ஒருத்தன் சீவிட்டு நிக்கிறான். அவன்கிட்ட போயிட்டு பயங்கரமா முறைக்கிறாங்க. நாங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேடா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அவன் அப்படியே திரும்ப வந்து பாக்குறான். திரும்ப பார்த்துட்டு பயங்கரமா முறைக்கிறான். நீங்க சொல்றதை தான் நான் கேட்கறேன் அப்படின்ற மாதிரி அவன் பேசுறான். இப்ப என்ன பாஸ் நீங்க மறந்துட்டீங்களா, உங்களுக்கு நீங்க பர்த்டே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் செம்ம ஹாப்பியா வராங்க. அவனுக்கு பர்த்டேவும் கொண்டாடுறாங்க. இப்ப பாஸ் நீங்க ஒரு டான்ஸ் இன்னைக்கு போட்டே ஆகணும், நாங்க ரொம்ப நாளா வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். ஒரு செம்ம ஒரு டான்ஸ் போடுறான். அதை பார்த்து நம்ம ஹீரோ செம்மையா பிரமிச்சு போறான். ஏன்னா இது ஒரு பழமையான டான்ஸ். அதனால பிரமிச்சு போய் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஜெயிலே வந்து ஆரம்பமா இருக்கு. அந்த ரூமே வந்து பயங்கரமா வந்திருக்குது. அவன் பேரு பாஸ். இவனும் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர். இவன் இந்த டீமோடைய பாஸ். இவன் நேரா நம்ம ஹீரோட்ட வந்துட்டு இது மாதிரி இன்னைக்கு என் பர்த்டே அப்படின்ட்டு அவனோட பேரை வந்து கேட்கறான். கிம் ஜாங்னு சொல்றோன்னே அவன் பயங்கர ஒரு ஹாப்பி அந்த கேக் வந்து கொடுக்குறான். இது மாதிரி உனக்கு வந்து எப்ப பர்த்டேவோ அப்போ வந்து நீ எனக்கு வந்து கேக் கொடுன்னு சொல்றான். இன்னைக்கு தான் எனக்கு பர்த்டே அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்பதான் வந்து எல்லாமே ஒரு மாதிரியா பாக்குறாங்க. சரி பரவாயில்ல இந்த கேக்கை சாப்பிடு அப்படின்னு சொல்றான். ஆனாலும் என் வயிறு சரியில்லை, கேட்கலாம் வேண்டாம்டா, கேக்க சாப்பிடலன்னா பரவாயில்ல, இதை வந்து வச்சுக்கிட்டு ஒரு சிகரெட்டை வந்து கொடுப்பான். இப்ப ஜெயில விட்டு வெளில வரான். ஜெயில வந்தா அங்க ஒருத்தர் வந்து வயசானவர் நிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க டீம்ல இருக்கிறது பாஸ்னு ஒருத்தன் தான். பாஸ் ரொம்ப நல்லவன், ஆனாலும் இந்த டீம்ல இன்னொரு கேங் இருக்கு, அவனுடைய பேரு டைகர். அவனுடைய டீம் சேரலனா உன்னை ஆளையே கொன்றுவான் அப்படின்ற மாதிரி அவனை பத்தி வந்து பயங்கரமா சொல்றான். இவன் ஏற்கனவே என்னென்னலாம் வந்து பண்ணணும் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு எங்கெங்க இந்த ஜெயிலுடைய தற்போதைய புது மேப்பு எங்க இருக்குன்னு பாக்குறான். அவன் ட்ரை பண்ணி யோசிச்சுட்டே இருந்திருக்கான். இப்ப அதே மாதிரி அவன் தேடி போலான்னு இருக்கான். இந்த நேரத்துல தான் இன்னொரு கேங் சொல்றாங்கல்ல, அந்த டீமோட அடியால வந்து வருவாங்க. அந்த டீமோட தலைவன்ட்டு அடிச்சிட்டு போவாங்க. இப்ப பக்கத்துல வந்து 4-5 பேர் பயங்கரமா வந்து அடிக்கிறாங்க. இந்த குட்ரா குட்ரான்னு சொல்றாங்க. அங்க ஒருத்தன் பாக்குறதுக்கு பயங்கரமா வந்து உட்காந்துருக்கான். இவன் பேர் தான் டைகர். இவனை பத்தி தான் அந்த கிழவன் சொல்றது. இன்னொரு கேங்ஸ்டருடைய தலைவன் இவன் தான் வந்து இந்த படத்தோட வில்லன். இப்போ என்ன சொல்றான்னா, இதை வந்து நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்றான். அவன் வந்து ஒரு தண்ணி வந்து தருவானுவான். அந்த தண்ணியில டைகர் இருக்கான்ல வந்து எச்சி துப்பி கொடுப்பான். இதை குடிச்சிட்டு அவனோட டீம்ல சேர்ந்தாகணும். இப்படிதான் இந்த டீமோட ரூல்ஸ். அவனுக்கு ஒரு கையில ஒரு சீல் ஒன்று கொடுத்து அந்த வில்லன் இருக்கான்ல அவன் ஒரு துணியில வந்து எச்சி துப்பி அதுல வந்து கொடுக்குறான். இதை எனக்கு குடுறான்ற மாதிரி சொல்றாங்க. 4-5 பேரும் குடிச்சிட்டு நம்ம ஹீரோட்ட வந்து வருது. பிரச்சனை இல்லாம குடிச்சிரும், இல்லைன்னா இவன்கிட்ட வந்து அடி வாங்கி சாக முடியாது அப்படின்னு அவன் சொன்னதை நினைச்சிட்டு குடிக்க போறான். ஆனாலும் குடிக்க போற நேரத்தில் ஏதோ ஒரு கை ஒன்று தடுக்குது. அந்த கை வேற யாரும் இல்லை, இந்த பாஸ் தான். இப்போ அவன் ரூம்ல இருந்தால பாஸ், அந்த பாஸ் வந்து அங்கே வந்து வந்துடுறான். இப்போ வந்துட்டு என் ஆளை எப்படி நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து கேட்கலாம், இந்த மாதிரி உன் டீம்ல சேர்த்துக்கலாம்ன்ற மாதிரி அவனுக்கு இஷ்டம் இல்லாத ஒரு வேலையை நீ செய்யக்கூடாது அப்படின்னு பயங்கரம் மிரட்டுறான். தடுத்துட்டு நம்ம ஹீரோவை அழைச்சிட்டு போறான். பாஸ் சொல்றான், உனக்கு எல்லாமே நான் தான், நான் உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு எதுக்கு தேவையில்லாத இந்த வேலைலாம், நான் எந்த டீம்ல சேரல அப்படின்ற மாதிரி சொல்றான். சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ சாப்பிட்டு உட்காந்துருக்கோன்னே கரப்பாம்பூச்சிலாம் அவன் சாப்பாடுல இருந்து போடுறாங்க. இப்போ பயங்கரமா வந்து அடிச்சு எல்லாமே நிறவுறாங்க. ரெண்டு டீமுக்கும் பயங்கர ஒரு சண்டை வந்து வருது. இப்போ நம்ம ஹீரோவும் அடி வாங்கிட்டு பெட்ல வந்து போடுறாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, இந்த சண்டை போட்டாங்கல்ல அதனால இவனுக்கு பனிஷ் பண்ணா ரூம் வந்து க்ளீன் பண்றது. இப்போ ஒவ்வொரு ரூமா க்ளீன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கான். இப்போ அப்படி போயிட்டு இருக்கும் போது தான் அங்க நம்ம மேப்ல வந்து இருக்குல்ல இவனுடைய வீடு, பழைய வீடை வந்து தேடுறதுக்காக வந்து போறான். எல்லா இடத்தையும் தேடி பார்க்கறான், எங்கடா அந்த மேப்பு அந்த ரூம்ல தானே காட்டுச்சு அப்படின்ட்டு ஒவ்வொரு ரூமா தேடிட்டு போறான். இப்போ இந்த ஜெயிலோட டிராயிங்கும் புது டிராயிங்கும் பாக்குறான். அந்த டிராயிங் பார்த்துட்டு இருக்கும் போதே பக்கத்துல வந்து யாரோ வந்து கை தருறாங்க. அது வேற யாரும் இல்ல, அந்த வில்லனோட ஆள் தான். இவனை ஒரேடி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆளு காணா போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பாஸ் தேடுறான், எங்கேயுமே இல்ல. நேரா வந்து இந்த டைகர்ட்ட வந்து வரான். ஆளு எங்க இருக்கிறான், என் ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கறான். நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்ப என்னன்னு சொல்லு அப்படின்றான். அதே போல அவன் எச்சி துப்பி அந்த தண்ணியில வந்து தரான். இப்ப இதை நீ குடிச்சினா நான் சொல்றேன், இல்லைன்னா இன்னொரு 5 நிமிஷத்துல உன் ஆளு இறந்து டெட் பாடி தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றான். வேற வழி இல்லாம பாஸ் என்ன பண்றான், அவன் குடிக்கிறான். இப்போ ஏதாவது சொல்லு எங்க இருக்கான்றான். நீயே வந்து ஒரு வழியா குடிச்சிட்டியா, இதுக்கு மேலே உன் ஆட்டம் வந்து காலி, நான் தான் இந்த ஜெயிலுக்கே தலைவன், அதனால என்ன தான் கடவுள் மாதிரி மதிக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் பேசுகிறான். ஓகே, நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன், நீ முதல்ல என் ஆள் எங்கே இருக்கான் அப்படின்னு மரியாதை சொல்லு அப்படின்றான். இவன் அங்கே வந்து ஒரு குப்பைத்தொட்டி போட்டிருக்கான். அந்த குப்பைத்தொட்டில் வந்து கொத்துயிரும் குலதுரம் கிடப்பான். அவனை போய் முடிஞ்சா காப்பாற்றிக்க அப்படின்றான். இவனாலும் ஓடுறாங்க. அந்த குப்பைத்தொட்டி திறந்தா உள்ள பிளாஸ்டிக் பை மூடி மூச்சு விட முடியாம தவிச்சிட்டு இருப்பான். இப்போ அவனை காப்பாற்றி ஒரு வழியாக வந்து உட்காந்துருப்பான். என்னடா பண்றீங்க, நான் ஒன்று தேடி வந்தா நீங்க ஒன்று பண்றீங்களே அப்படின்ற மாதிரி பயங்கரமா சலிச்சு போய் உட்காந்துருப்பான். உன் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாஸ் அவனை தைரியம் மூட்டுறான். ஒரு வழியா சலிச்சுட்டு உட்காந்துருக்கான். கொஞ்சம் நேரம் கழிச்சு எல்லாரும் ஒரு மாதிரியா வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து அவனுடைய சிந்தனை எல்லாமே கோல்டு பத்தி தான் இருக்கு. இப்படி இருந்தாலும் அந்த இடத்த கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு நம்பிக்கையோட அவன் வந்து இருந்துட்டு இருப்பான். இப்ப நம்ம வில்லனுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும். இந்த நேரத்தில் தான் நம்ம ஹீரோ என்ன யோசிப்பான், இதான்டா சாக்கு அப்படின்ட்டு பக்கத்துல அந்த போலீஸ் இருக்கான்ல அவன்ட்டு அந்த கீயை வந்து பிடிங்கிட்டு அப்படியே வந்து ஓடுவான். எல்லாரும் வந்து அடிச்சு அடப்பாங்க. திறக்க முடியாத ஒரு ரூம் வந்து திறக்க போவான். இப்பதான் வந்து அங்க வில்லன் வந்து அவனை தடுப்பான். அடப்பாவீங்களா, இது என்ன திறக்க விடுங்கடா அப்படின்ற மாதிரி அவன் ஓடி ஓடி வந்து திறக்க போவான். வில்ல வந்து விட மாட்டான். இப்போ ஒரு வழியா நம்ம பாஸ் வந்து அவனை வந்து காப்பாத்திடுவான். இப்படி சண்டை போட்டு இருக்கும் போது அந்த சாவி இருக்குங்களே, அந்த சாவி தவறி கீழே வந்து ஒரு இடத்த வந்து மறைஞ்சிரும். அவனுக்கு பயங்கர ஒரு ஷாக் ஆயிரும். ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு சான்ஸ், அதையும் மிஸ் பண்ணிட்டமாடா அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்து எல்லாரும் ஆளுக்கு தனித்தனியாக ஒரு ஜெயிலில் போட்டுருவாங்க. நம்ம ஹீரோவையும் பாஸையும் பக்கத்து பக்கத்து ரூம்ல போட்டுருவாங்க. இப்பதான் வந்து பாஸ் சொல்றான், அவன் வந்து மோசமானவன், அவன் கூட வச்சுக்காத அப்படின்றான். உன்னை நான் காப்பாத்தலன்னா உன்னை வந்து மோசமா வந்து அடிச்சிருப்பான்ற மாதிரி சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோ பயங்கர கோவப்படுறான். அப்படிலாம் கிடையாது, நான் உன்னை காப்பாற்ற சொன்னா நான் உன்னை எதுவுமே சொல்லியே, உன் வேலையை மட்டும் நீ பாரு, நான் யாரு கூடயும் நான் சேர்றதுக்கு நான் விரும்பல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அது மட்டும் இல்லாம நீ வந்து இப்படியே வந்து ஜெயிலில் இருந்து கிடக்க போறியா, வாழ்க்கை முழுவதும் இப்படியே சண்டை போட்டு இப்படியே தான் வந்து இருக்கணுமா, வெளில போனா ஒரு ஜாலியான வாழ்க்கை வாழலான்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். பாஸ் அப்படியே ஒரு மாதிரியா ஃபீல் ஆகி சோமா வந்து உட்காந்துருக்கான். இப்போ அந்த வார்டன் வந்து இவனுக்கு சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு கொடுக்குற போது அந்த ஏற்கனவே பேசினால வயசானவன் பாஸுக்கு சாப்பாடு வந்து கொடுக்குறான். ஆனா பாஸ் வந்து சாப்பிடல. ஹீரோ கிட்ட வரான், இவன்ட்டு வந்து பேசுறான். சாப்பாடு கொடுத்துட்டு பேசுறான். பாஸ் ரொம்ப நல்லவன், அவங்க பிடிச்சவங்க என்ன சொன்னாலும் அவன் கேட்பான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதாவது இந்த பாஸ் வந்து சாதாரணமானவன், இவன் ஏன் உன்னை காப்பாத்துறான் அப்படின்னா, உன் பேர்ல ஒரு ஃப்ரெண்டு இவனுக்கு வந்து இருந்தான், அந்த ஃப்ரெண்டு இவனை காப்பாத்துறான் அப்படின்ட்டு இறந்துட்டான், அதனாலதான் உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு, உனக்காக உசுர கூட கொடுப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ இதை நினைச்சு நம்ம ஹீரோ ஏன் இந்த மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறான். ஓகே, இவன் ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படின்ற மாதிரி கூட வந்து வருத்தப்படுறான். இப்போ இதை பத்தி நம்ம ஹீரோ அவன்கிட்ட கேட்கறான். இப்போ நம்ம பாஸும் அவனை பத்தி சொல்றான், அவன் என் உயிர் நம்ம, அவன் இல்லைன்னா நான் இல்லைன்ற மாதிரி வந்திருந்தோம், அப்பதான் வந்து அவனை வந்து ஒரு டீம் போட்டுருச்சு அப்படின்ற மாதிரி பேசுறான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாஸ் மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இப்போ வெளில வந்து வராங்க. வெளில வந்துட்டு அவன் எல்லாத்தையும் சொல்றான். என் தாத்தா எனக்கு ஒரு பார்சல் வந்து அனுப்பியிருந்தாரு, அந்த பார்சல்ல இங்க தான் வந்து என்னுடைய பழைய வீடு வந்து இருக்குது, அந்த வீட்டுல என்னோட புதையல் எல்லாமே அந்த கோல்டு வந்து ஏகப்பட்ட கோல்டு வந்து இங்க இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்றான் நம்ம ஹீரோ. இப்ப பாஸ் என்ன பண்றான்னா, ஒருவேளை உண்மையா இருக்குமோ, உண்மையா இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம பாஸ் சொல்றான். இப்ப பாஸ் சொன்னோடனே அவனுக்கு கொஞ்சம் டபுள் தைரியம் ஆயிடுச்சு. இப்ப டேரக்டா என்ன பண்றான், அந்த ரூம் ஓப்பன் பண்ணணும்ல, அந்த இடத்துக்கு வந்து வராங்க. அந்த போலீஸ் என்ன பண்றான், கீழே வந்து குனிஞ்சிட்டு இருக்கான். அவன் மேல ஒரு மருந்து வந்து போடுறான். அந்த மருந்தை போட்டோடனே அந்த போலீஸ் பயங்கரமா வந்து அரிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, முட்டத்து கீ இருக்கும், அந்த கீ வந்து எடுத்துட்டு ஒரு வழியா உள்ள எல்லா இடத்தையும் தேடுறாங்க. ஒரு ஆசிட் ரூம்லாம் வந்துருக்கும். அந்த ரூம்ல வந்து உள்ள வந்து போவாங்க. அங்கதான் தெரியும் ஒரு பெரிய சுரங்கம் மாதிரி ஒன்று போகும். அந்த சுரங்கத்துள்ள கீழே இறங்கினா உண்மையிலேயே எங்க வீடு இருக்குடா அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து சந்தோஷப்படுவாங்க. இப்ப அடியில பார்த்தா பெரிய ஒரு சிமெண்ட் சுவர் இருக்கும். இப்ப இந்த செவுத்தை எப்படி நீ உடைக்க போற அப்படின்ற மாதிரி பாஸ் வந்து கேட்பான். அதுக்கு நம்ம ஹீரோ, நீ ஒன்றும் கவலைப்படாம நமக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு வாஷிங் மிஷினோட மோட்டார் இருக்குல்ல, அந்த மோட்டார் எடுத்து அதுல ஒரு கம்பி மாதிரி சொருவி இப்ப இந்த செவுத்தை வந்து ஹோல் போட நினைப்பாங்க. இப்ப நம்ம செக்யூரிட்டிலாம் வந்து உள்ள வருவாங்க. எல்லா வாஷிங் மிஷின் ஓட விட்டு பயங்கர சவுண்ட் வந்து உருவாக்குவான். ஹோல் வந்து போடுவாங்க. இந்த நேரத்துல தான் வந்து ஹோல் போட்டிருக்கும் போதே போலீஸ் வந்து உள்ள வருவாங்க. கீழே இருந்து ஒரு கயிறு வந்து இழுத்தா அங்க வந்து கீழே வந்து அலாரம் போகும். அந்த அலாரத்தை கேட்டா இவங்க டக்குன்னு வந்து எச்சரிக்கையாயிடணும். அப்படிதான் வந்து ஒரு ட்ரிப்பு உள்ள வந்து போலீஸ் வந்துருவான். உள்ள வந்து பார்த்தா மேல வந்து இவங்க வந்து எச்சரிக்கையா வந்து வேலை செய்யற மாதிரி நடிப்பாங்க. இப்பதான் கீழே வந்து போவாங்க. கீழே வந்து கம்பிலாம் வந்துருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உடைப்பாங்க. உடைச்சா உள்ள பார்த்தா ஒரு ரூம் வந்திருக்கும். நம்ம ஹீரோ பயங்கர சந்தோஷப்படுவான். நம்ம வந்து நினைச்சது உண்மைதான் அப்படின்ட்டு அந்த செங்கல்லாம் வந்து அடிச்சு உடைச்சிட்டு உள்ள வந்து ஏறுவாங்க. அங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்திருக்காது. ஓகே, எல்லாமே சிவரா தான் வந்திருக்கும். பழைய பாழடைஞ்ச ஒரு பங்களா மாதிரி இருக்கும். உண்மையிலேயே நம்ம தாத்தா சொன்னது உண்மைதான் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே இந்த கீழே வந்து எல்லா ரூமும் திறந்துட்டு உள்ள போவான். அங்க உள்ள போனா ஒரு ரூம் மட்டும் பயங்கரமா வந்திருக்கும். சுத்தமா வெளிச்சம் இருக்காது. அதுல இருந்து விளக்கு ஏத்திட்டு உள்ள வந்து தேடி பார்ப்பாங்க. இப்ப எங்கேயுமே வந்திருக்காது. இது வந்து உண்மையா இருக்காதோ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சோர்ந்துருவான். இப்ப சோர்ந்துட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்கான். பாஸ் வந்துட்டு வரான். ஏன் இப்படி உட்காந்துருக்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கறான். நம்ம ஹீரோ சொல்றான், உண்மையிலே இல்ல, இங்க ஒண்ணுமே இல்ல, நம்ம வந்து ரொம்ப ஏமாந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த ரூம் தான் கடைசியா வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ரூம் வந்து காட்டுறான். எது கிடைக்கலாம்னு பரவாயில்ல, இதையாவது நீ எடுத்துட்டு போ அந்த நினைவா அப்படின்ட்டு ஒரு கட்டை மாதிரி ஒன்று இருக்கும். அந்த கட்டையை வந்து எடுப்பாங்க. அடுத்த நிமிஷமே வந்து அது பயங்கரமா வந்து எல்லாமே விலகும். பார்த்தா உள்ள வந்து கோல்டு இருந்திருக்கும். இப்ப கோல்டு இருக்கணும்னா எல்லாம் பயங்கர ஒரு அதிர்ச்சி, ஆச்சரியம். உண்மையா அவன் எடுத்து கடிச்சு பார்ப்பான். அது உண்மையா கோல்டா தான் இருந்திருக்கும். 100 கோல்டு கட்டி வந்து அங்க இருந்திருக்கும். இதோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா, நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, நீ நினைச்சதை விட பயங்கரமா நீ சாதிக்க போறன்ற மாதிரி நம்ம பாஸ்ன்னு சொல்றான். சரி ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நம்ம இதை எப்படி வந்து வெளில எடுத்து போறது, இங்க தான் வந்து நம்ம விஷயமே இருக்குன்ற மாதிரி நம்ம பாஸ் வந்து சொல்றான். அதுக்கு நம்ம பாஸ் என்ன சொல்றான், நீ கவலைப்படாம இதுக்கு எல்லாமே நான் ஹெல்ப் பண்றேன், இப்போ வந்து மேல எடுத்துட்டு போன்ட்டு மேல எடுத்துட்டு போயிட்டு கெமிக்கல் வச்சிருப்பாங்கல்ல, அதுல வந்து இந்த கோல்டெல்லாம் போடுவாங்க. ஏன்னா கெமிக்கல் வச்சிருக்கிறதுல கோல்டு போட்டாதான் யாருக்கும் சந்தேகம் வராது. அந்த கெமிக்கல் வந்து ஆசிட் நிறைஞ்சது. இதனால இப்போ வந்து அதுல இருந்து போட்டு இப்போ என்ன பண்ணுவோம்னா, இது எப்படி இங்கேருந்து வெளில எடுத்து போறோம்னா, இப்போ காய்கறிலாம் கொண்டு வராங்கல்ல, அந்த ட்ரோலில வந்து இந்த சைட்ல இருந்து வடிக்கிட்டு இதை வந்து அங்க கொண்டு போனோம்னா, இப்போ காய்கறி கடையில நான் எப்போதும் காய்கறி வாங்க போவேன், அங்க போயிட்டு நான் இதை வந்து எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து பாஸ்ட் வந்து சொல்லுவான். இப்போ இதெல்லாம் பண்ணிட்டேன்னா நான் பெரிய டைரக்டர் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். உண்மையிலேயே உனக்கு வேற டேலண்டரா, எப்ப எப்படிலாம் வந்து நீ யோசிக்கிற அப்படின்ற மாதிரி நம்ம பாஸ் வந்து அவனை வந்து சந்தோஷப்படுத்துவான். ஓகே, கண்டிப்பா இது வந்து நடக்கணும், நான் உனக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லா ஹெல்ப் நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து பேசிட்டு இருக்கேன். நல்ல முறையில் இந்த கோல்டை வந்து யூஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி பேசுறான். நீங்க வெளில போனா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பாஸ் வந்து கேட்கறான். நல்ல ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் செம டான்ஸ் போடுறாங்க, செம சந்தோஷமா இருக்காங்க. உண்மையிலே கோல்டு இருந்துச்சு, இதுக்கு மேல கவலையே தேவையில்ல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காங்க.
செம்ம ஹாப்பியா இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி வந்து ஓடிட்டு இருக்கு. இப்போ இவன் நம்ம பாஸோட பொண்ணு ஜெயிலுக்கு வருது. பொண்ணு சொல்லுது, இப்போ எனக்கு வந்து நல்ல காலேஜில் எனக்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த சீட் வந்து காட்டுது. இப்போ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். இந்த சீனை கட் பண்ணா வில்லனை வந்து வெளியில வந்து விடுறாங்க. சண்டை போட்டு இருந்த போது இவனை தூக்கி தனியா வந்து போட்டாங்க. வெளில வந்தோடனே எல்லாரும் அவங்க டீம் வந்து பின்னாடியே வந்து வராங்க. இப்போ வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா பாஸ் வந்து சொல்றாங்க, உன்னை வந்து எங்க பாஸ் வந்து டைகர் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாருன்றாங்க. இப்போ நேரா வந்து டைகர் வந்து வரான். டைகர் வந்து சிகரெட்லாம் வந்து காமிச்சு, இதுக்கு மேல நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா வந்திருப்போம், இதுவரையிலும் தான் நம்ம அடிச்சிட்டு இருந்திருப்போம், இதுக்கு மேல நம்ம ஃப்ரெண்டா வந்து இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுறான். அந்த டைகர் என்ன பண்றான்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு அந்த சிகரெட்லாம் தட்டி விடுறான். இதுக்கு மேலதான் ஆரம்பமே இருக்கு, இதுவரையிலும் ஒண்ணுமே நடக்கல, இதுக்கு மேல நடக்கிறது மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி தட்டிட்டு போயிடுறான். இப்ப நம்ம பாஸுக்கு பயங்கர டென்ஷன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பாஸோட வலது கையா ஒருத்தர் இருப்பான்ல, அவனை அடிச்சு கையெல்லாம் முறிச்சு போட்டுருவாங்க. இப்ப இதை பார்த்து பயங்கர டென்ஷன் ஆவான் நம்ம பாஸ். அவன்கிட்ட வந்து சண்டைக்கு போவாங்க. பயங்கர சண்டை நடக்கும். சண்டை நடந்திருக்கும் போது அப்பதான் பாஸும் நம்ம ஹீரோவும் அங்க பக்கத்துல இருக்குல்ல கோல்டு அந்த பக்கமா வந்துருப்பாங்க. ஏன்னா அங்க யாரும் நெருங்காத அளவுக்கு பார்த்துப்பாங்க. இப்ப அங்க வந்த அந்த வில்லன் அவங்க ரெண்டு பத்தியும் அடிக்க ஆரம்பிப்பான். அந்த ஆசிட் பாக்கெட்டு கீழே விழுந்துரும். கீழே விழுந்தா அந்த கோல்டு எல்லாமே வெளில வந்துரும். இப்ப வில்லன் வந்து அதை வந்து பார்த்துட்டான். இப்ப எப்பறம் அந்த கோல்டு வந்தது, யாராவது இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறதுன்ற மாதிரி வில்லன் வந்து கேட்கறான். நம்ம பாஸ் வந்து அவனை வந்து அடிக்கிறான். திரும்ப அடிச்சு அவன் கழுத்தெல்லாம் வந்து நெரிக்க போறான். நெரிக்க போனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு இவனுக்கு தெரிஞ்சிச்சு இதுக்கு மேல வந்து இவன் வந்து விடமாட்டான்ற மாதிரி அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவான் அப்படின்ட்டு நெரிக்கிறான். இப்ப நம்ம ஹீரோ அவனை வந்து தட்டிட்டு ஹீரோ அவனை வந்து காப்பாத்திடுறான். இந்த கோல்டுல பாதி வந்து எனக்கு வேணும், அப்படி இல்லை அப்படின்னா வந்து இங்கிருந்து நீங்க எத்தே போக முடியாதுன்றான். ஒரு வழியா நம்ம ஹீரோ அதை வந்து வேற வழி இல்லாம ஏத்துக்கிறான். ஓகே நான் வந்து ஏத்துக்கிறேன், இதுல ஆளுக்கு பாதி பத்தி எடுத்து பண்ற மாதிரி அவன் வந்து பேசுறான். அந்த நேரத்துல ஜெயிலர் வந்து வந்துடுறாங்க. ஜெயிலர் வந்து என்ன நடக்குதுன்ற மாதிரி அவன் வந்து பேசிட்டு இருக்கான். வில்லன் என்ன சொல்றான், ஒன்னும் நடக்கல சார், ஆசிட் பாக்கெட் கீழே இருந்துச்சு, இங்க ஒன்றும் நடக்கல அப்படின்னு வில்லன் வந்து சொல்றான். இப்போ வில்லன் சொன்ன உடனே அது ஜெயிலர் வந்து உண்மையானு நம்ம பாஸ் கேட்கறான். பாஸும் வேற வழி இல்லாம ஆமான்னு சொல்றான். அந்த ஜெயிலர் என்ன பண்றான், நான் கிளீன் பண்றேன்னு போறான். நம்ம பாஸ் ஓகே நாங்களே பண்ணிக்கிறோம், அப்படி என்ன பண்ணலன்னா நம்ம டைகர் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டுட்டு டைகர் கேட்டா ஆமா நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒரு வழியா வந்து ஜெயிலர் வந்து வெளில போயிடுவாங்க. வெளில போனோடனே அவங்க 3 பேத்துக்குள்ள இப்போ வந்து பேசிட்டு இருப்பாங்க. பாஸ் என்ன செய்வானா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு வெளில போயிடுவான். நம்ம ஹீரோ வந்து பேசுறதுக்கு வருவான். கோல்டு போனா போகுது அப்படின்ற மாதிரி அவன் வந்து பேசுறான். ஏய் நீ கோல்டை பத்தி பேசுற, என் ஃப்ரெண்டோட கையை உடைச்சிட்டானே அதை பத்தி நினைக்கவே இல்லையா, உனக்கு காசு தான் முக்கியமான்ற மாதிரி நம்ம பாஸ் பேசிட்டு அவனை வந்து வெளில போ, இதுக்கு மேல என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். நீ ஒரு செல்ஃபிஷ்டா அப்படின்ற மாதிரி சொல்றான். இதனால ஃபீலிங் ஆகி நம்ம ஹீரோ வெளில வந்துடுறான். ஓகே அவன் சொல்றதுலயும் உண்மை இருக்குல்ல, ஏன்னா அவனுடைய ஃப்ரெண்டோட கையை வந்து உடஞ்சிச்சு. இப்போ நம்ம பாஸ் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கிறான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ வெளில வந்து கடன் வாங்கியிருப்பான். அந்த வெளில கடன் வாங்கியிருந்தால அதுல ஒருத்தன் வந்துட்டு இது மாதிரி என் கடன்லாம் ஏமாத்திட்டு நீ ஓலான்னு பாக்குறியான்ற மாதிரி நம்ம ஹீரோட்ட வந்து பேசுறான். இத்தனை மாசம் உன்னை விட்டு வச்சிருக்கிறது பெரிய விஷயம்ன்ற மாதிரி நம்ம ஹீரோட்ட பேசிட்டு இருக்கான். இப்போ வெளில வந்து அங்க வந்து வரான். ஒழுங்கா ஓடுரு, ஒழுங்கா ஓடிலனா இப்போ உன் உடம்புல வந்து உசுறு இருக்காரான்ற மாதிரி நம்ம வெளில வந்து சொல்றான். இதை கேட்டுட்டு பயங்கர டென்ஷன் ஆயிட்டு அவன் வந்து வெளில போயிடுறான். அதுக்கு பிறகு அந்த வில்ல நம்ம ஹீரோட்ட பேசுறான். எப்படி இந்த கோல்டுலாம் வெளில இட்டு போறது அப்படின்னு சொல்றான். எப்படின்னு தெரியல, எனக்கு அதே கன்ஃபியூஸா வந்துருக்குன்றான். அப்பதான் வந்து நம்ம அந்த வில்லன் வந்து நம்ம ஹீரோவை அடி அடின்னு அடிச்சு என்ன மட்டும் நீ ஏமாத்து நினைச்ச உன் உடம்புல உசுரே வந்து இருக்காதுன்ற மாதிரி இவன் பேசுறான். சீக்கிரம் எப்படி இங்க இருந்து வெளில கொண்டு போறதுன்ற ஐடியாவை என்கிட்ட சொல்லு, அப்படி சொல்லனா இன்னைக்கு உன்னை வந்து சமாதி ஆக்கின்ற மாதிரி அவனை அடிச்சு அவன் வந்து மிரட்டுவான். பாஸுக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து வரும், உங்களுடைய பொண்ணு கோமாவில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பாஸ்க்கு நியூஸ் வரும். இதை கேட்டு பாஸ் பயங்கரமா ஃபீலிங் ஆவான்.
இப்போதான் வில்லன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோட்ட வந்து பேசுவான். எப்படி வந்து வெளில போறது அப்படின்ற மாதிரி பிளான் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. பாஸ் அங்கே வருவான். நானும் வெளில வரலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுவான். ஆனால் உனக்கு வந்து ஷேர் கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கர கோவப்படுவான் வில்லன். கோல்டுக்காக நான் ஆசைப்படல, எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்ல, நான் ஆள் மட்டும் வெளில வந்தால் போதுன்ற மாதிரி நம்ம பாஸ் வந்து பேசுறான். இதனால ஓகே அப்படின்ட்டு சமாதானம் அடைகிறான் வில்லன். இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம வெளில போகணும், இப்போ என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஹீரோ வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. இப்போ என்ன பண்ணானா வில்லன் ஆளுக்கு ஒரு சிகரெட் வந்து கொடுக்குறான். இப்போ ரெண்டு பேத்துக்கும் கொடுத்துட்டு அவனே பத்தவும் வைக்கிறான். இப்போதான் வந்து பத்த வச்சோடனே அவனை வந்து நம்ம பாஸ் ஒரு மாதிரியே வந்து பார்க்குறான். என்னைக்கு பண்ணாதவன் இன்னைக்கு பயங்கரமாக பண்ணுறானே அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு சம்திங் வந்து வருது. இருந்தாலும் ஓகே பரவாயில்ல இவன் திருந்திட்டான் பிறகு அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் பாஸும் ஒருத்தர மாற்றி ஒருத்த பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ கேண்டீன்லாம் சாப்பிடுவாங்க. இப்போதான் நம்ம ஹீரோ வந்து நம்ம பாஸ் சொல்லுவான், எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு, டைகரி ஏதோ வந்து சூழ்ச்சி பண்றான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து சொல்லுவாரு. ஆனா இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே வந்து பாஸ் வந்து ஏஞ்சி போயிருவான். இப்படி ஏஞ்சி போன பிறகுதான் கொஞ்ச நேரம் கழிச்சு 3 பேர் சேர்ந்து பேசுவாங்க. இப்பதான் பாஸ் சொல்றாரு, போலீஸ் டே இந்த ஃபங்க்ஷன் வருது, இந்த ஃபங்க்ஷன்ல நம்ம எப்படியா இருந்தாலும் இங்கேருந்து வெளியாகுன்ற மாதிரி அவன் பேசுவான். அப்பதான் நம்ம ஹீரோ சொல்லுவாரு, செம ஒரு ஐடியா இருக்கு, இந்த ஜெயிலுடைய அண்டர் கிரவுண்ட் வந்து இருக்குது, அண்டர் கிரவுண்ட்ல பயங்கரமான ஒரு பாதாள சாக்கடை வந்து ஓடிட்டு இருக்கு, அந்த சாக்கடை வழியே வெளில போறதுக்கு ஒரு கடல் பாதை வந்து இருக்குது, அதாவது அங்க வெளில போனா அங்க வந்து கடல் வந்து இருக்குது, இருந்தா நம்ம வெளியாக முடியுற மாதிரி பேசுறான். இதை கேட்டுட்டும் எல்லாருமே வந்து ஐடியா பண்றாங்க. இப்ப வெளில போறதுக்கு சாவி வேணும்ல, திரும்பவும் ஒரு கலவரத்தை மூட்டி ஜெயிலருடைய சாவியை வந்து கையில வந்து எடுத்து அதே மாதிரி உருக்குவாங்க. அதாவது போலீஸருடைய போலீஸ் டே அப்படின்ற ஃபங்க்ஷன் நடக்கும். அதுல வந்து பலூன் வந்து வெடிக்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து பண்ணிருப்பாங்க. வெடிச்சிட்டு அதுலேருந்து தப்பிக்கிறது தான் பிளான். அதே போல பயங்கரமா வந்து ரெடி பண்ணிருப்பாங்க. இப்போ அடுத்தது இவங்க வெளியாகணும்ல, வெளியாகிறதுக்கு வழி என்னடான்னு பார்ப்பாங்க. அதே போல ஒரு வழியவும் ரெடி பண்ணுவாங்க. இப்போ ரெடி பண்ணிட்டு அப்படியே வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ கோல்டு எடுத்து போறதுக்கும் சட்டை வந்து ரெடி பண்றாரு. அந்த சட்டையில வந்து தச்சு அதுல வந்து சொல்லிட்டு போறது தான் இவங்களுடைய பிளான். இதனால எல்லாம் டென்ஷன் ஆகி உட்காந்துருப்பாங்க. மறுநாள் விடியும். அதே போல போலீஸ் டே வந்து எல்லாம் ஹாப்பியா வந்து கொண்டாடுவாங்க. வில்லன், பாஸ், ஹீரோ எல்லாமே வந்து ஒன்னாயிடுவாங்க. எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 3 பேரும் ஒரு இடத்துல வந்து உட்கார்றாங்க. இப்போ எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோவும் வச்சு எல்லாம் கை தட்டுறாங்க. இவங்க எல்லாருமே பயங்கர ஒரு ஹாப்பியாக கை தட்டிட்டு இருக்காங்க. வில்லன் வந்து முன்னாடி வந்து உட்காந்துருக்கான். இப்போ அவன் வில்லன் என்ன சொல்றான்னா, என்ன நீ பண்ணி வச்சிருக்க, எவ்வளவு நேரத்தில் நம்ம தப்பிக்கலான்ற மாதிரி சொல்றான். இப்போ அந்த பேட்டரி வந்து கீழே விழுந்தா பத்திர மாதிரி ஒரு பிளான் வந்து பண்ணிருப்பான். இப்போ அந்த பிளான்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து மீட்டிங்ல பேசிட்டே இருந்திருப்பாங்க. இப்படி பேசிட்டே இருந்திருக்கும் போது அவங்க ஏற்கனவே இருந்தாங்கல்ல, அந்த ரூம் எல்லாம் வந்து பயங்கரமா வந்து வெடிக்கும். வெடிச்ச உடனே எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. பயங்கரமா மேல வந்து வெடிச்சு தரும். அந்த ஜெயிலே வந்து கலவரமாயிரும். அதாவது இவங்க ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து வெடிப்பு வந்து உருவாக்கியிருப்பாங்க. அதாவது ஒரு சின்ன பேட்டரியை வச்சு இவ்வளவு வேலையை வந்து பண்ணிருப்பாங்க. இப்போ எல்லாரும் வந்து அங்கேயும் சண்டை போட்டு அடிச்சுட்டு ஓடிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தை தான் வந்து இவங்க 3 பேரும் நேரா வந்து அவங்க எங்க வரணுமோ அங்கிருந்து வந்துட்டு அவங்க ரெடி பண்ண அந்த சட்டெல்லாம் இருக்குல்ல, சட்டை உள்ள எல்லா கோல்டும் ரெடி பண்ணிருப்பாங்க. ஆளுக்கு ஒரு கயிறு வந்து எடுத்துட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிப்பாங்க.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மேலே ஏற்கனவே வந்து பாதை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தால அந்த பாதைக்கு நேராக போயிடுவான். மேலே வந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஜெயிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாமே வந்திருக்காங்க, ஆனா ஒரு 3 பேர் மட்டும் ஆளை காணுன்ற மாதிரி பேசுறாங்க. அது வேற யாரும் இல்ல, பாஸ், டைகர், நம்ம ஹீரோ. இப்போ அந்த 3 பேரை தேடிட்டு எல்லாமே ஓடிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேரும் மேலே வந்து அப்படியே வந்து வந்துட்டு இருப்பாங்க. ஏர்கோன் இருக்குல்ல, ஏர்கோன் வழியா அப்படியே வந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ போயிட்டு இருக்கும் போது தான் அங்க கீழே வந்து அந்த போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சாவிலாம் இருக்குல்ல, அந்த சாவிலாம் எப்படி அச்சடிச்சன்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ரூமா தேடி வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்துட்டு இருந்தாலும் மேலே போயிட்டே இருப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்கும் போது மேலே வந்து அந்த ஏற்கனவே கம்பி வந்து ஒன்று கீச்சிரும் நம்ம ஹீரோவுக்கு. கீச்சிட்டு அப்படியே வந்து கஷ்டப்பட்டு கீழே வந்து இறங்குவாங்க. இப்போ எங்கே வராங்கன்னா நேராக கிச்சனுக்கு வந்து வந்துருவாங்க. அந்த கிச்சனுக்கு வந்து அவனுக்கு பயங்கரமாக கால் வந்து அடிபட்டுரும், பயங்கரமாக கால் வந்து கீச்சிரும், ரத்தம் ஓடும். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, நீங்கள் எல்லாம் போங்க, நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் தப்பிச்சா போதுன்ற மாதிரி அவன் பேசுகிறான். நம்ம வந்து போவோம் அப்படின்ற மாதிரி வில்லன் வந்து பேசுகிறான். பாஸ் வந்து அவனுக்கு காலெல்லாம் கட்டு போட்டு 2 பேரையும் வந்து அப்படியே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம வில்லன் வந்து ஒரு வேலை பார்க்குறான். என்னன்னா, ஒரு கத்தி வந்து கீழே இருக்கும். அந்த கத்தி எடுத்து இடுப்பு வந்து சொருகிறான். இப்போ சொருகிட்டு அப்படியே வந்து வரான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு போலீஸ் பயங்கரமாக தேடுறாங்க. எங்கடா போயிருப்பான்ற மாதிரி தேடுறாங்க. அவன் போலீஸுக்கு நின்றுட்டு இருப்பான். அந்த அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம 3 பேரும், நம்ம ஹீரோ, டைகர், வில்லன், இந்த 3 பேரும் அப்படியே கீழே வந்து இறங்கியிருப்பாங்க. இப்போ இறங்கி 3 பேரும் போயிட்டு இருப்பாங்க. இப்போ போனா அங்கே பயங்கரமான ஒரு பாதாள சாக்கடை வந்து இருக்கும். அப்படியே நடந்து போயிட்டே இருந்திருப்பாங்க. அங்கே நம்ம ஹீரோக்கு வந்து பயங்கரமா அடிபட்டுரும். அவனும் முடியாம நவுந்து போயிட்டு இருப்பான். இப்போ யோசிச்சு போயிட்டு இருக்கும்போது தான் அங்கே பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு பயங்கரமான ஒரு இடம் இருக்கும். இவங்க வெளியே போற இடம். இப்போ அது பயங்கரமான ஒரு ஸ்டீலால எல்லாம் இல்லை ஸ்டீல் வச்சிருக்கு. இப்போ அந்த ஸ்டீல் வந்து எப்பரா உடைக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, முதல்ல அந்த வால்வு ஓப்பன் பண்ணுங்க. அந்த வால்வு ஓப்பன் பண்ண பிறகு காத்துப்பட்டவொடனே ஹைட்ரஜன் சல்பைடு வந்து வெளியாக்கும். அப்படி வெளியாக்கணும்னு ஹைட்ரஜன் சல்பைடு வந்து வெடிக்கக்கூடாது. நம்ம வந்து வெடிப்பு வந்து உருவாக்கி வெளில அந்த ஸ்டீல் வந்து உடஞ்சிரும். இப்போ நம்ம அந்த நேரத்தில் தண்ணியில் வந்து பூந்துட்டோம்னா நமக்கு எதுவும் ஆகாதுன்ற மாதிரி பேசுறாங்க. அதே போலயே அவன் சொன்ன மாதிரியே அந்த சாக்கடையை வந்து திறந்துடுறாங்க. சொன்ன மாதிரியே இப்போ கேஸ் வந்து உருவாகும். இப்போ கேஸ் உருவானா போதுமான்றாங்க. ஆனா போதாது, இன்னும் கொஞ்சம் திறங்க அப்படின்றான். இப்போ மேலும் மேலும் திறக்கிறாங்க. அதே போல நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, ஒரு பேட்டரி எடுத்து நசுக்கி விட்டெறிறான். அது என்ன பண்ணுது, பயங்கரமா வெடிச்சு சிதறுது. வெடிச்சு சிதறின அடுத்த நிமிஷமே சைடில் வந்து பயங்கரமா வந்து வெடிச்சு சிதறுது. போட்டது அங்க மட்டும் கிடையாது, ஜெயிலையும் பயங்கரமா வந்து வெடிச்சு சிதறுனா பாத்துங்களேன், ஜெயிலர் எல்லாமே அதிர்ந்து போறாங்க. சரி என்னதான் நடக்குதுன்னு அவங்களுக்கு யாருக்குமே ஒன்றும் புரியல. இப்ப இவங்க 3 பேரும் இந்த ஜெயிலை விட்டு வெளிக்காத்த வாங்குவாங்க. வெளில வந்து பார்த்தா பயங்கரமான ஒரு மலையா இருக்கும். அந்த மலையில தான் அந்த ஜெயில வந்து இருக்கும். வெளில பார்த்தா கடல். இப்ப அவங்க நினைச்ச மாதிரியே உடைச்சாச்சு. இப்பதான் என்ன பண்ணுவானா, இல்ல கொண்டு வந்தாலும் கத்தி, அந்த கத்தி எடுத்து பாஸ் வந்து குத்தலான்னு குத்துவான். இப்ப நம்ம ஹீரோ வந்து அந்த குத்தை வந்து தாங்கிப்பான். இப்ப அவனோட 2 பேத்தையும் பயங்கரமா வந்து அடிச்சு போட்டுருவான். அடிச்சு போட்டு உங்களுக்குலாம் ஏன்டா கோல்டு, கோல்டோட மதிப்பு என்ன தெரியுமா, இந்த கோல்டுக்காக தான் இவ்வளவு நாளா வெயிட் பண்றேன்ட்டு மாறி மாறி செம சண்டை நடக்கும். பாசியை வந்து அவன் அடிச்சு போட்டுருவான். இப்ப பாஸோட கையை வந்து முறிச்சிருவான். நம்ம ஹீரோவுக்கும் கத்தி குத்து வந்து பட்டுரும். இப்படி வந்து 2 பேரும் வந்து படுத்திருப்பாங்க. ஆனா வில்ல அவங்களுடைய கோல்டெல்லாம் எடுத்துட்டு தப்பிக்கிறது நினைப்பான். ஒரு கயிறுல வந்து கட்டிட்டு கீழே குதிக்கிற நேரத்துல நம்ம ஹீரோ அவனை திரும்பவும் தடுப்பான். நீ உயிரோட இருக்கணுமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி பேசுறான். என்ன எல்லாத்தையும் மன்னிச்சிரு, நீ மட்டும் போ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து சொல்றான். இப்படி பேசிட்டு இருக்கும்போது பாஸ் வந்து கீழே பிடிச்சலான்ட்டு பிடிச்சிட்டு வருவான். பிடிச்சு தள்ளிடுவான். இப்போ நம்ம ஹீரோ அந்த கயிறு வந்து பிடிச்சிப்பான். இப்போ நடுவில் வந்து உட்காந்துப்பான் நம்ம வில்ல. அதாவது நீ விட்றா அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட எவ்வளோ சொல்லி பார்ப்பான். ஆனால் ஹீரோ வந்து விடவே மாட்டான். இப்போ பக்கத்தில் அந்த கோல்டு பார் இருக்குல்ல, அந்த கோல்டு பார் எடுத்து நம்ம ஹீரோட தலையிலேயே மடர் மடர்னு ஒரு குத்தா குத்திட்டே இருந்திருப்பான். இப்போ குத்துனாலும் நம்ம ஹீரோ வந்து விடவே மாட்டான். இந்த தங்கத்தோட மதிப்பு எவ்வளோ தெரியுமாடா, இந்த தங்கத்தோட மதிப்பு நீங்க வந்து கிடையாதுன்ற மாதிரி நம்ம ஹீரோ போட்டு அடின்னு அடிக்கிறான். இப்போ அடிச்சாலும் நம்ம ஹீரோ வந்து விடவே இல்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்ல விட மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து பிடிச்சிட்டு இருக்கான். இப்போ இந்த நேரத்தில் தான் வந்து ஏந்திரிக்கிறான். ஆனாலும் நம்ம ஹீரோ கத்து கண்ணை கட்டுறான். அடுத்த செகண்டே நம்ம பாஸுக்கு வந்து கை முறிஞ்சதுல அந்த முறிஞ்ச கையால அந்த வில்லனை வந்து பிடிச்சி தள்ளி விட்டுருவான். இப்போ அந்த வில்லன் வந்து கீழே போயிடுவான். இப்போ டக்குன்னு அந்த கயிறு வந்து பிடிப்பாரு. அதாவது நம்ம ஹீரோ ஒரு பக்கம் கோல்டு ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருப்பாரு. இப்பதான் வந்து நினைச்சு பார்ப்பாரு. நம்ம வந்து யோசிச்சுட்டே வந்து பார்ப்பாரு. தங்கத்தை விட்டுட்டு கோல்டு அப்படியே எல்லாமே தரக்கடியில வந்து போயிடும், கயிறு பிஞ்சிட்டு அப்படியே கீழே வந்து போயிடும். இந்த நேரத்துல கூட காப்பாற்ற முடியாதா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். அப்பதான் நம்ம ஹீரோ அவர் கையை பிடிச்சி மேல வந்து தூக்கிடுவாரு. இப்பதான் ஜெயிலர் அங்க தேடிட்டு வந்து வருவாங்க. ஹீரோவும் பாஸும் அப்படியே அந்த அடிபட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஜெயில வந்து காமிப்பாங்க. ஜெயிலில் இவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ ஜெயிலர் சொல்லுவான், இந்த கோல்டு எல்லாம் கீழே வந்து பார்த்தோம், கோல்டு எல்லாம் கிடைச்சிச்சு, ஆனா அந்த கோல்டு எல்லாமே நம்ம ஹீரோவுக்கு தான் சேரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோட வாரிசுல வந்து எழுதிருக்கிற அந்த சீட் எடுத்து காமிப்பான். இந்த கோல்டு எல்லாம் உங்களுக்கே சேர்ந்தது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோட்ட சொல்லுவான். நம்ம ஹீரோவையும் உடனே விடுதலை பண்ணுவாங்க. இப்போ நம்ம பாஸுக்கும் ஒரு நல்ல நியூஸ் சொல்லுவான். உங்களுடைய பொண்ணு கோமாவிலேருந்து நல்லா ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ ரெண்டு பேரும் செம்ம ஹாப்பியாயிடுவாங்க. இதோட இந்த படம் முடிஞ்சிச்சு. செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம். வாய்ப்பு வந்த ஒரு வாட்டி பாருங்க. நன்றி, வணக்கம்.